தேவைகள், விருப்பங்கள் வரையறுக்கப்படாத அனந்தமான அளவிலும் அவற்றை பூர்த்தி செய்வதற்கு அவசியமான வளங்கள் வரையறுக்கப்பட்ட மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலும் இருப்பதால் உலகில் எல்லா பொருளாதாரங்களும் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் அடிப்படை பொருளாதார பிரச்சனைகள் என குறிப்பிடப்படுகின்றன. எதனை எவ்வளவு உற்பத்தி செய்வது, எப்படி உற்பத்தி செய்வது, யாருக்காக உற்பத்தி செய்வது என்னும் அடிப்படை பொருளாதார பிரச்சனைகள் உலகில் உள்ள எல்லா பொருளாதாரங்களுக்கும் பொதுவானதாகும். இந்த அடிப்படை பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சமூகங்கள் ஒழுங்கமைத்துள்ள பொறிமுறை அல்லது பொருளாதார முறைமை அல்லது பொருளாதார அமைப்பு என குறிப்பிடப்படும். அடிப்படை பொருளாதார பிரச்சனையை தீர்ப்பதற்கு சமூகங்கள் ஒழுங்கமைத்துள்ள முறை பொருளாதார முறை என குறிப்பிடப்படுகிறது. இப்பொருளாதார முறையானது ஒவ்வொரு நாடுகளில் ஒவ்வொரு விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. வள உரிமை அடிப்படையிலும் தீர்மானம் மேற்கொள்கின்ற முறையின் அடிப்படையிலும் ஊக்குவிப்பின் அடிப்படையிலும் அதிகார தோரணை அடிப்படையிலும் அந்தந்த நாட்டுக்குள்ளே மனிதராலேயே பொருளாதார அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. நாட்டு வளம் பொதுமக்களுக்கு உரிமையாக்கக்கூடிய உரிமையாக இருக்கக்கூடிய முறையில் அமைந்த பொருளாதார முறைமை முதலாளித்துவம் எனவும், அரசுக்கு வளங்கள் யாவும் உரிமை என்ற அடிப்படையில் அமைந்த பொருளாதார முறைமை சமூக உடைமை எனவும், அடிப்படை பொருளாதாரத்திய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்படுகின்ற முறையின் அடிப்படையில் சந்தை விலையால் பொருளாதார தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படுமானால் சந்தை பொருளாதாரம் எனவும், திட்டமிடுகின்ற சபையினால் தீர்மானம் மேற்கொள்ளப்படுமானால் கட்டளை பொருளாதாரம் எனவும் குறிப்பிடப்படும். பொருள்மயமான ஊக்குவிப்பு அல்லது தூண்டுதலின் அடிப்படையில் அமைந்த பொருளாதாரம் சந்தை பொருளாதாரம் எனப்படும். லாப நோக்கமே தூண்டுதலுக்கு பொருளாதாரத்தை இயக்குதலுக்கும் சக்தியாக அமைகிறது. அதிகார பல தூண்டுதலின் அடிப்படையில் அமைந்த பொருளாதார அமைப்பு திட்டமிடும் பொருளாதார அமைப்பு என குறிப்பிடப்படும். திட்டமிடும் சபையின் அதிகார பணிப்பின் அடிப்படையில் கருமங்கள் கட்டாயமாக தூண்டப்படுவதால் திட்டமிடும் பொருளாதார அமைப்பு என குறிப்பிடப்படுகிறது. அடிப்படை பொருளாதார பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக சமூகத்தினுள் வாழும் மனிதரால் உருவாக்கப்பட்ட ஒரு இயந்திரம் அல்லது பொறிமுறை அல்லது நிறுவன ரீதியான செயல் திட்டம் பொருளாதார முறை அல்லது பொருளாதார ஒழுங்கமைப்பு எனப்படும்.
பொருளாதார முறை ஒன்றில் மனிதனால் உருவாக்கப்பட்ட சட்டத்துக்கு அமைவான நிறுவன தொகுதிகள் செயற்படுகின்றன. பொருளாதார அமைப்பில் காணப்படும் நிறுவனங்கள் மனிதர்களை உள்ளடக்கிய மனிதரால் உருவாக்கப்பட்ட உயிரோட்டம் உள்ள தொகுதியாகும். பொருளாதார அமைப்பொன்றில் முக்கியமான கூறுகள் அல்லது நிறுவன தொகுதிகள் அல்லது அடிப்படை பிரிவுகள் அந்தந்த பொருளாதாரங்களில் செல்வாக்குடைய மக்களின் அடிப்படையில் பல்வேறு வடிவங்களையும் பண்பினையும் கொண்டு காணப்படலாம். இவ்வாறான வேறுபாடுகள் காணப்பட்ட போதிலும் பொதுவாக நோக்கினால் பொருளாதார முறைமையானது வீட்டுத்துறை, அரசு துறை, வணிக பிரிவுகள், தொழிலாளர் அமைப்புகள், அரசல்ல அமைப்புகள், சந்தை ஊக்குவிப்புகள், சட்ட கட்டமைப்புகள், பழக்க வழக்கம், மரபுகள், கலாச்சாரங்கள் என்னும் அடிப்படை பிரிவுகளை உள்ளடக்கியதாக இருக்கும். பொருளாதார அமைப்பொன்றில் இருக்கும் முக்கியமான மூலக்கூறு அல்லது பிரிவு வீட்டுத்துறை ஆகும். ஒரே வரவு செலவு திட்டத்தின் கீழ், அதாவது குடும்பத்துக்கான ஒரே செலவின் கீழ், ஒரே கூரையின் கீழ் வாழும் மக்கள் பிரிவினர் அல்லது ஒன்றாக வாழும் குடும்ப அலகு வீட்டுத்துறை என குறிப்பிடப்படும். வீட்டுத்துறையினர் ஒன்றில் தனி குடும்பமாக அல்லது கூட்டு குடும்பமாகவும் காணப்படலாம். பொருளாதார அமைப்பொன்றின் வீட்டுத்துறையினர் பிரதானமாக உழைப்பை நிரம்பல் செய்பவர்களாக காணப்படுவர். உழைப்பை விற்பனை செய்பவர்களாக காணப்படுவர். உற்பத்தி செய்யப்படும் அதிக அளவான பொருள்கள் சேவைகளுக்கு அவர்களே நுகர்வாளர்களாகவும் இருப்பார்கள். அத்துடன் வீட்டுத்துறையினரே நிலம், தொழில், முதல், முயற்சி ஆகிய ஆக்க காரணிகளின் உடைமையாளர்களும் ஆகவும் காணப்படுவார்கள். வீட்டுத்துறையினர் பொருளாதாரத்தில் நிறைவேற்றும் முக்கிய பணிகள் உள்ளன. வீட்டுத்துறையினரால் மேற்கொள்ளப்படும் பொருளாதார தீர்மானங்கள் வீட்டுத்துறையினரின் தொழிற்பாடுகள் ஆகும். காரணி நிரம்பல் தொடர்பாக தீர்மானம் எடுப்பது, வேலையில் சேர்வதா இல்லையா என தீர்மானம் எடுப்பது, தம் வருமானத்தில் செலவுகள் போக மீதமாக இருக்கும் பணத்தை அல்லது சேமிப்பை முதலீடு செய்வதா இல்லையா என தீர்மானிப்பது, முயற்சியாளர் ஒருவராக தொழில் முயற்சியை ஆரம்பிப்பதா இல்லையா என தீர்மானிப்பது வீட்டுத்துறையாகும். பொருள்களையும் சேவைகளையும் கொள்வனவு செய்வது தொடர்பாக தீரம் தீர்மானம் மேற்கொள்வது, வருமானத்தில் எந்த அளவை நுகர்விற்கும் எந்த அளவை சேமிப்புக்கும் பயன்படுத்துவது என்பது தொடர்பான தீர்மானம் மேற்கொள்வதும் வீட்டுத்துறையின் தொழிற்பாடுகளாகும். எல்லா நாடுகளிலும் வெவ்வேறு வடிவத்திலான அரசாங்கம் ஒன்று செயல்படுவதை காண முடிகிறது.
எந்த ஒரு அரசாங்கத்தையும் மற்றொரு அரசாங்கத்துக்கு சமனானது என எடுத்து காட்ட முடியாது. எல்லா பொருளாதார அமைப்பு கூறுகளின் அதிகாரங்களும் கடமைகளும் கட்டுப்பாடுகளும் அப்பிரிவுகளை கட்டுப்படுத்தும் சட்டங்களும் விதிகளும் நியமங்களும் வேறுபடும். அவ்வாறான பொருளாதார மூலக்கூறுகள் ஒன்பதை இங்கு குறிப்பிட்டு காட்டியுள்ளேன். அந்த வகையில் ஒவ்வொரு நாட்டு அரசாங்கத்தினது அதிகாரங்களும் கடமைகளும் கட்டுப்பாடுகளும் பொருளாதார பிரிவுகளை கட்டுப்படுத்தும் சட்டங்களும் விதிகளும் நியமங்களும் வேறுபடும். பொருளாதார அமைப்பில் சட்டங்களையும் விதிகளையும் நியமங்களையும் உருவாக்கி நடைமுறைப்படுத்தும் அலகு அரசாங்கமாகும். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு விதமான பொருளாதார கொள்கைகளுடைய அரசாங்கங்கள் காணப்படுகின்றன. ஒரு அரசாங்கத்தை எந்த ஒரு வகையிலும் மற்றொரு அரசாங்கத்துக்கு சமனானது என கூற முடியாது. உதாரணமாக, அரச உடைமையையும் பொது உடைமையையும் கலந்த பொருளாதார கொள்கையுடைய கலப்பு பொருளாதார கொள்கையை பின்பற்றும் பல அரசாங்கங்கள் உள்ளன. அவ்விதமான பல நாட்டு அரசாங்கங்கள் இருந்தபோதும் அவற்றுக்கிடையில் ஒத்த தன்மை இல்லை. கலப்பு தன்மையின் அளவில் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. எல்லா நாட்டிலும் அரசாங்கம் என்னும் பொருளாதாரத்தின் மூலக்கூறு முக்கியமான அதிகமான அதிகாரங்களை உள்ளடக்கிய கூறாகும். அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி நாட்டில் நலன் பேணுதலே அதன் முக்கிய பணியாக அமைகிறது. அதற்காக அரசாங்கங்கள் மானுட உரிமைக்கு பாதுகாப்பு அளித்தல், உற்பத்திக்கான தொழிற்சாலைகளையும் வணிக நிலையங்களையும் அமைத்தல், அமைக்கப்படுகின்ற அத்தகைய நிலையங்களை கண்காணித்தல், பொருள்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்தல், உற்பத்தி செய்பவர்களை ஊக்குவித்தல், நாட்டில் நியாயமான வருமான பகிர்வுக்கு ஏற்பாடுகளை செய்தல், நியாயமான விலையில் தரமான பொருட்களையும் சேவைகளையும் நுகர்வோருக்கு கிடைக்கச் செய்தல், நாட்டின் சூழலை பாதுகாத்தல், எதிர்கால பரம்பரையினருக்கும் வளம் மீதமாக இருக்கும் வகையில் வளங்களை சிக்கனமாக பயன்படுத்த நடவடிக்கை எடுத்தல், மீளமைக்கக்கூடிய வளங்களை மீளமைக்க நடவடிக்கை எடுத்தல், நாட்டில் பாதை, பாலம், துறைமுகம், நீர்நிலைகள் போன்ற அடிக்கட்டமைப்பு வசதிகளை அமைத்தல், அவற்றை பராமரித்தல், தொழிலாளர் உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தல், வேலை வாய்ப்பு, உற்பத்தி, தொழில்நுட்பம், சம்பள மட்டம் என்பவற்றின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துதல், வருமானம் செலவு பங்கீட்டில் நியாயத்துவத்தை ஏற்படுத்தல், சட்டத்தையும் ஒழுங்கையும் நிலைநாட்டல் போன்றவை அரசாங்கங்களின் முக்கியமான கருமங்களாகும். அடிப்படை பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் பிரதானமாக பங்கு கொள்ளும் பொருளாதார அமைப்பின் கூறு வணிகங்களாகும். பொருளாதாரத்தில் பல்வேறு வடிவங்களிலான வணிக நிறுவனங்கள் காணப்படும். தனியார் துறை நிறுவனங்கள், அரசு துறை நிறுவனங்கள், கூட்டுறவுத்துறை நிறுவனங்கள் என பல்வேறு வகையான வணிக நிறுவனங்களை காணலாம். எதனை எந்த அளவுக்கு எவ்வாறு யாருக்காக உற்பத்தி செய்வது என்ற அடிப்படை பிரச்சனைகளுக்கான தீர்வுக்கு தீர்மானங்களை மேற்கொள்வது வணிக பிரிவினராகும். லாபத்தினால் தூண்டப்படுகின்ற வணிக நிறுவனங்களும் சேவை வழங்குதலையே நோக்கமாக கொண்டு தன்னார்வத்தினால் சுய விருப்பத்துடன் தூண்டப்படுகின்ற வணிக நிறுவனங்களும் பொருளாதாரத்தில் காணப்படுகின்றன. பொருளாதாரத்தில் மொத்த தேசிய உற்பத்திக்கு பங்களித்தல், வேலைவாய்ப்பை வழங்குதல், மக்கள் தேவை விருப்பங்களை உச்ச திருப்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் பூர்த்தி செய்தல் போன்ற பொருளாதாரத்தின் முக்கிய தேவைகளை நிறைவேற்றுவது வணிக பிரிவாகும். அருமையான வளங்களை சிக்கனமாக பயன்படுத்துவதில் கூடிய பங்களிப்பை வழங்குவன வணிக பிரிவாகும். சந்தை ஆராய்ச்சியும் அபிவிருத்தியும் புத்தாக்கமும் கண்டுபிடிப்புகளும் வணிக பிரிவால் ஏற்படுத்தப்படுவனவாகும். வணிக பிரிவினர் பெரும்பாலும் லாபத்தினால் தூண்டப்படுகின்ற போதும் வருமான ஏற்றத்தாழ்வை நீக்குதலிலும் சமூக சேவைக்கு பங்களிப்பதிலும் ஆர்வம் காட்டுகின்றன. ஊழியர்களால் உருவாக்கப்பட்ட தொழிலாளர் அமைப்புகள். ஊழியர்களுக்காக ஊழியர்களால் உருவாக்கப்பட்ட தொழிற்சங்கங்களும் பொருளாதாரங்களின் முக்கிய மூலக்கூறுகளாக காணப்படுகின்றன. தொழிலாளர் உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தல், ஊழியர்களுக்காக வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, உற்பத்தி தொழில்நுட்பம், சம்பள மட்டம், வேலை நேரம், வேலை நேர பாதுகாப்பு என்பவை தொடர்பாக அக்கறை கொண்டு தாக்கத்தை ஏற்படுத்தல், தத்தமது தொழிலாளர் தொடர்பாக வாழ்க்கை செலவு, இழிவு சம்பளம், நியாயமான வருமான பங்கீடு என்பன தொடர்பாக போராடுதல், சட்டம் ஒழுங்குக்கு அமைவாக தங்கள் கருமங்களை நடாத்துதல் என்பன தொழிலாளர் அமைப்புகளின் தொழிற்பாடுகளாகும். அரசல்லா அமைப்புகள்.
நவீன பொருளாதார அமைப்புகளில் சமூக நல நோக்கம் கொண்ட அரசல்லா நிறுவனங்கள் விசேடத்துவமான பொருளாதார கூறுகளாக காணப்படுகின்றன. சுற்றாடல் பாதுகாப்பு தொடர்பாகவும் வறுமை ஒழிப்பு தொடர்பாகவும் மனித உரிமைகளை பாதுகாத்தல் தொடர்பாகவும் அரசல்லா அமைப்புகள் உருவாக்கம் பெற்றுள்ளன. சுற்றாடலுக்கு தீங்கு எழும் சந்தர்ப்பங்களில் சுற்றாடல் பாதுகாப்பு தொடர்பான அக்கறை கொண்ட அரசல்லா அமைப்பு குரல் எழுப்புகின்றது, சுட்டிக்காட்டுகின்றது, தடு தடுக்க உரிய தரப்பினுடன் தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுக்கின்றது. வறுமையால் பாதிக்கப்படும் மக்களை பாதுகாப்பதற்காக வறுமை ஒழிப்பு தொடர்பான அரசல்லா அமைப்புகள் சில நாட்டெல்லைகள் கூட கடந்து உதவிகளை செய்வதுடன் வறுமையை நீக்குதல் தொடர்பாக நடவடிக்கைகளும் மேற்கொள்கின்றன. உலகில் எங்கு மனித உரிமை மீறப்படுகிறதோ அதனை தடுக்க தம்மாலான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான அரசல்லா மனித உரிமை பாதுகாப்பு நிறுவனங்கள் நடவடிக்கை மேற்கொள்கின்றன. அரசல்லா அமைப்புகளின் பிரதான சிறப்பம்சம் தம் நாட்டு மக்கள் என்றில்லாமல் மனித சமூகம் என்ற உணர்வுடன் செயல்படுதல் அதன் சிறப்பம்சமாகும். அந்நிறுவனங்களின் செயற்பாட்டு எல்லை முழு உலகத்தையும் உள்ளடக்கியதாகும். சந்தை எல்லா பொருளாதார அமைப்பிலும் காணப்படுகின்ற முக்கியமான ஒரு பிரிவு சந்தையாகும். ஒரு நாட்டில் பலவிதமான சந்தைகளை காண முடியும். சில்லறை வியாபார சந்தை, மொத்த வியாபார சந்தை, வாராந்த சந்தை, சிறப்பு சந்தை, பொருள் சந்தை, பணச்சந்தை, மூலதன சந்தை, பங்குச் சந்தை, ஊழியர் சந்தை என பலவிதமான சந்தைகளை காண முடிகிறது. சில்லறை வியாபாரியும் நுகர்வோரும் பொருட்களை பரிமாறிக்கொள்ளும் சந்தை சில்லறை வியாபார சந்தை. பொருட்களை மீள விற்பனை செய்கிறவர்கள் பரிமாறிக்கொள்கின்ற சந்தை மொத்த வியாபார சந்தையாகும். விற்பனை கொள்வனவு முறைகளில் சிறப்பான அம்சங்களை பயன்படுத்துகின்ற சில்லறை வியாபார சந்தையில் ஒரு கூறு சிறப்பு சந்தையாகும். இவை போல பொருட்கள் பரிமாறிக்கொள்ளப்படும் சந்தை பொருள் சந்தையாகும். குறுங்கால கடன் பணத்தை கொடுக்க ஆயத்தமானவர்களும் குறுங்கால கடன் தேவையானவர்களும் கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற சந்தை பணச்சந்தை எனப்படும். அதேபோல நீண்டகால கடன் கொடுக்க ஆயத்தமானவர்களும் நீண்டகால கடன் தேவையானவர்களும் கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்கின்ற சந்தை மூலதன சந்தை எனப்படும். வேலையாட்களின் தேவையுள்ள வணிகங்கள் ஊழியர்களை வேலைக்கு சேர்த்துக் கொள்வதற்கான சந்தை அல்லது வேலை தேடுகின்றவர்கள் வேலைவாய்ப்புள்ள நிறுவனங்களில் வேலைவாய்ப்பை பெற்றுக் கொள்வதற்கான சந்தை ஊழியர் சந்தையாகும். வரையறுத்த கம்பெனிகளின் மூலதன பங்குகளை முதலீட்டாளர்கள் கொள்வன செய்யவும் விற்பனை செய்யவும் அமைக்கப்பட்டுள்ள சந்தை பங்கு சந்தை எனப்படும். இதுபோன்ற பலவிதமான சந்தைகள் வணிக அமைப்புகளில் காணப்படும் ஒரு மூலக்கூறாகும். ஊக்குவிப்பு அல்லது தூண்டுதல்.
பொருளாதார அமைப்புகளின் நிறுவனத்துறையில் ஊக்குவிப்பு அல்லது தூண்டுதல் முக்கியமான ஒரு மூலக்கூறாகும். ஊக்குவிப்புகள் மனிதரின் செயற்திறனை தூண்டுவதற்கான முறைகளாகும். பொருள்மயமான கொடுப்பனவு தூண்டுதல், அதிகார முறையில் அமைந்த கட்டளையின் அடிப்படையிலான தூண்டுதல், தன்னார்வ சுயமாக ஆர்வப்பட்டு தூண்டுதல் என மூன்று விதமான ஊக்குவிப்பை காட்டப்பட காட்டப்படலாம். இப்போது பாராளுமன்ற தேர்தலுக்கு மக்களை வாக்கு போட ஊக்குவிக்கின்ற மூன்று முறைகளை பாருங்கள். ஒரு சில வாக்கு கேட்போர் காசு, சாராயம், சாப்பாடு, உணவுப் பொருட்களை கொடுத்து தூண்டுகிறார்கள். சில வாக்கு கேட்போர் அச்சுறுத்தி அதிகார தோரணையில் வாக்கு கேட்கிறார்கள். மற்றும் சில வாக்கு கேட்போர் பேச்சுகளினாலும் எடுத்துக்காட்டுகளினாலும் மக்களை தன்னார்வப்படுத்தி வாக்கு கேட்கிறார்கள். மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு வாக்கு போடுகிறார்கள். அரசாங்கங்கள் உரமானியம், உத்தரவாத விலை, இறக்குமதி தடை என்பவற்றை பயன்படுத்தி நிறுவனங்களின் உற்பத்தியை அதிகரிக்க பொருள்மயமான ஊக்குவிப்பு முறை அல்லது பொருளாதார அமைப்பில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சந்தையில் தீர்மானிக்கப்படுகிற உயர்விலை உற்பத்தியாளர் உற்பத்தியை அதிகரிக்க தன்னார்வ தூண்டுதலை அளிக்கிறது. உயர்விலை தன்னார்வமாக புதிய முயற்சியாளர்களை சந்தைக்கு இழுத்து விடுகிறது. அரசாங்கங்கள் நாட்டின் வட்டி வீதத்தை பயன்படுத்தி உற்பத்தியாளர் தன்னார்வமாக உற்பத்தி அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கலாம். அதுபோல நுகர்வோரும் பொருள் கொள்வனவை அதிகரிக்க தூண்டப்படலாம். வட்டி வீதம் குறைக்கப்படுமானால் உற்பத்தியாளர் கடன்களை அதிகமாக பெற்று முதலீட்டை அதிகரித்து உற்பத்தியை தம் விருப்பப்படி அதிகரிக்கலாம். அதுபோல நுகர்வோரும் வட்டி வீதம் குறைவ குறைக்கப்படும் போது அதிகமாக கடன்களை பெற்று ஆடம்பர பொருட்களையும் ஏனைய பொருட்களையும் அதிகமாக கொள்வன செய்து நுகர்வை தம் இஷ்டப்படி கூட்டலாம். பதவி பதவி உயர்வுகளை அளிப்பது மூலமாக அல்லது அதிகார பகிர்வினை வழங்குதல் மூலமாக பணியாளர்களையும் முகாமையாளர்களையும் அர்ப்பணிப்புடன் வேலை செய்ய தூண்டலாம். எந்த ஒரு பொருளாதார அமைப்பிலும் ஊக்குவிப்பு அல்லது தூண்டுதல் முக்கியமான ஒரு மூலக்கூறாகும். சட்டம் எல்லா பொருளாதார அமைப்பிலும் காணப்படும் மற்றொரு முக்கியமான கூறு சட்டமாகும். எல்லா சமூகங்களிலும் ஒழுங்கமைத்த அமைந்த சட்டத்திட்டங்கள், விதிகள், பிரமாணங்கள் அரசாங்கத்தினாலும் அரச நிறுவனங்களினாலும் சமூகத்தினாலும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. இன்றைய உலகில் எல்லா துறைகளையும் கட்டுப்படுத்தும், நிர்வகிக்கும், நடைமுறைப்படுத்தும் பல சட்டங்கள், விதிகள், பிரமாணங்கள் பயன்படுத்தப்படுகின்றன.
இவை அந்தந்த பொருளாதார அமைப்பின் எல்லா மூலக்கூறுகளும் பின்பற்ற வேண்டிய ஒன்றாகும். அரசாங்கங்கள் கூட சட்டங்கள், விதிகள், பிரமாணங்களுக்கு கட்டுப்பட்டே கருமமாற்ற வேண்டும். சொத்துரிமையை பாதுகாத்தல், வரி தொடர்பான சட்டங்கள், சுகாதாரமும் கழிவகற்றலும் தொடர்பான சட்டங்கள், ஆக குறைந்த இழிவுச் சம்பள மட்டம் தொடர்பான சட்டங்கள், வேலை நேரம் தொடர்பான சட்டம், தர பாதுகாப்பு சட்டம், வேலை செய்யக்கூடியவர்களின் வயதெல்லை தொடர்பான சட்டம் என்பன சில உதாரணங்களாகும். மரபுகள். பெரும்பாலான நாடுகளில் பொருளாதார நடத்தையிலும் செயற்பாடுகளிலும் செல்வாக்கு செலுத்தும் கலாச்சாரத்துடன் இணைந்த பழக்க வழக்கங்கள், பெறுமானங்கள், மரபுகள், நம்பிக்கைகளை காண முடிகிறது. இவை நாட்டுக்கு நாடு வேறுபடும் தன்மை உள்ளன. சில சமூகங்கள் சமய முக்கியத்துவம் வாய்ந்த நம்பிக்கைகளின் அடிப்படையில் அமைந்த கலாச்சார பண்புகளை அடிப்படையாக கொண்டு தீர்மானம் மேற்கொள்ளும் நாடுகளாக இருக்கின்றன. வேறு சில நாடுகள் மிகவும் இறுக்கமான சமய கட்டுப்பாடுகளை கொண்டமைந்த ஒழுக்க கட்டுப்பாடுடன் நடாத்தப்படுகின்றன. இந்நாடுகளில் அமலாக்கப்படும் சட்டங்களும் மிகவும் கடுமையானவையாகவும் இருப்பதை அறிய முடிகிறது. சில நாடுகள் தத்தமது சமூகத்தின் பாரம்பரிய பழக்க வழக்க முறையில் செல்வதுடன் நவீன மாற்றங்களுக்கு பொருத்தமடையாத முறையில் செல்வம் செயல்படுகின்றன. வேறு சில பாரம்பரிய வழக்க பழக்க வழக்க முறையை பின்பற்றும் நாடுகள் சமூகத்தில் அங்கீகரிக்கப்படுகின்ற ஆற்றல் கொண்ட தூர நோக்குடைய சிறப்பான தலைமைத்துவத்தின் கீழ் காலத்துக்கு காலம் இணக்கமான முறையில் நவீன மாற்றங்களை தங்கள் சம்பிரதாயங்களுடன் இணைத்துக் கொள்ளுகின்றன.